நீ விபச்சார பாவம் செய்யற அப்படின்னு அந்த ஆண்மகனுக்கு ஆண்டவர் சொல்றாரு. தள்ளி விடப்பட்டவளை, இப்படி அந்த ஆண்மகன் நீ எனக்கு வேணாம், நீ வந்து இந்த விபச்சார பாவத்துல இருக்கிறதுனால நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த மனைவியை அந்த கணவன் தள்ளிடுறான் பாத்தியா? அப்படி தள்ளிவிட்ட தள்ளிவிடப்பட்ட அந்த பெண்ணை இன்னொருத்தன் வந்து திருமணம் செய்தா அவனும் விபச்சாரம் செய்யறான், இந்த பெண்ணும் விபச்சாரம் செய்யறா. தள்ளிவிடப்பட்டவளை இன்னொருத்தன் வந்து கல்யாணம் பண்ணா அவனும் விபச்சாரம் செய்யறானா. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைங்க இது. உம் தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிற செய்கிறவனா இருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இதை யார் சொல்றது? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வாயை திறந்து சொன்ன வார்த்தை. சோ இப்படி கிறிஸ்துவ திருமணம் ஆண்டவருடைய சமூகத்துல உறுதிமொழி கொடுக்குறாங்க. பரலோகத்துல அது நிச்சயிக்கப்படுது, முத்திரையிடப்படுது. இப்படி இருக்கிற திருமணத்தை உன் மனைவி வந்து விபச்சாரத்துல இருக்கிறா, விபச்சார பாவம் செய்திருக்கிறான்னு உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ தள்ளி வச்சிடலாம். ஆனா நீ திருமணம் செய்யக்கூடாது. அப்படி மனைவியை தள்ளி வச்சுட்டு நீ இன்னொரு பெண்ணை போய் திருமணம் செய்யக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, திருமணம் செய்யக்கூடாது. நீ தள்ளி வச்சிட்டியா, தள்ளி வச்சுட்டு நீ தனியாவே இரு. ஏன்னாக்கா இந்த திருமண சட்டம், திருமண உடன்படிக்கை சட்டம் எப்போ உடைக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, கணவன் இறந்துட்டாக்கா, இறப்பு, இறந்துடணும், செத்துடணும். செத்துட்டா தான் அந்த உடன்படிக்கையில் திரும அது திருமண உடன்படிக்கையில் இருந்து அந்த பெண்ணு வந்து விடுதலை ஆகிறா. கணவனை இறந்துட்டா திருமண உடன்படிக்கையிலிருந்து அந்த பெண் வந்து விடுதலை ஆகிறா. அதே மாதிரி தான் பெண் திருமணமான கணவன் மனைவி.